மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒவ்வொருத்தரும் தேர்தலில் போட்டியிட்டு அப்புறம் தான் தோக்கணும். அண்ணனை பொறுத்தவரையிலும் தேர்தலுக்கு முன்னாடியே மிகப்பெரிய தோல்வியை அவர் சந்தித்து விட்டார். ரெடியாகும் ரெடியாகும்னு கிளம்புறதுக்கு, அதாவது ஒரு திருவிழாவுக்கு அல்லது ஒரு பயணத்துக்கு ரெடி ஆகுறது மாதிரி தயாராகிட்டார். பட் டிக்கெட் எடுக்கல. உங்களுடைய அசட்டுத்தனத்தால் மொத்த கேம்ல உள்ள முக்கியமான பகுதிக்கு கோட்டை விட்டு விட்டீர்கள். உள்ள அப்படி வேலை செய்த நபர்கள் எல்லாம் இன்னைக்கு பெரிய மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். தலைமை கவனமற்று பொறுப்பற்று இந்த விஷயத்தை கைவிட்டு விட்டது. ஈழத்து போரில் வாழ்க்கை இழந்த இளைஞர்களை விட இந்த ஈழத்தை சொல்லி பிழைப்பு நடத்துகிற சீமானால், இந்த நாம் தமிழர் கட்சியால் வாழ்க்கை இழந்தவர்கள் ஏராளம். 2.5 லட்சம் ரூபாய் இருந்தா பல பேர் வந்து லீஸுக்கு போயிருவாங்க. சின்னதா ஒருத்தர் ரூம் இருந்தா போதும், இந்த வாழ்க்கையை ஓட்டிக்கலான்னு. இவரு ஒரு மாசத்துக்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கு வாடகைக்கு இருக்கிறாரு. நேர்மையாக ஒத்துக்கொள்வதற்கு ஒரு திராணி இல்லாமல், நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த பிரச்சனையை நாம வந்து எதிர்கொள்வோம், நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்வதற்கு இல்லாம, நான் வந்து வரும்போதே என்ன சின்னத்தோடையா வந்தேன் அப்படி இப்படின்னு அடாவடி பேசுவதில் தான் காட்டினாரே கவனத்தை தவிர கட்சியை கவனிக்க மறந்து விட்டார்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலையை தொடங்கிட்டாங்க. கூட்டணி பேரங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. யாருக்கு எந்த சீட்டு எல்லாமே பரபரப்பாயிருச்சு. அவசர அவசரமா முடிக்கிறாங்க. நான் கவனித்த வரையில வந்து இந்த தேர்தலை, நாடாளுமன்ற தேர்தலை வெகு சீக்கிரமாக எதிர்கொள்ள தயாராக இருந்தது நாம் தமிழர் கட்சி. அவங்க ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே வந்து தேர்தல் எந்த நேரம் வந்தாலும் நம்ம வந்து அதை எதிர்கொள்ள தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தொகுதியாக 234 தொகுதிக்கும் பயணம் செய்தார். 40 தொகுதிகளையும் வந்து ஒவ்வொன்றையும் 3 மூணா பிரிச்சு நிர்வாக வசதிகளை வந்து மேம்படுத்தணும், செயல்திறனை பெருக்கணும், இப்படியான சுற்றுப்பயணங்கள், குறைகளை களைகிறது, அது இதுன்னு போய் பயங்கர வேலைகள் நடந்தது. திடீர்னு பார்த்தா அப்படியே முடங்கிட்டாங்க. அவங்க சின்னம் அப்படின்றது என்ன, சின்னத்தை சொல்லாம எப்படி ஓட்டு கேட்கறது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப முடங்கிட்டாங்க. ரொம்ப நாள் யாருமே வந்து எதுவுமே பேசல, சத்தம் இல்லாம இருக்குது. பாமக பத்தி பேசுறாங்க, தேமுதிக பத்தி பேசுறாங்க, BJP, இந்தியா கூட எல்லாமே லைவ்ல இருக்குது. ஆனா சீமானை மட்டும் காணும். இப்போ சமீபத்தில் வந்து தந்தி டிவியில் ஒரு பேட்டி பார்த்தேன். ஏதோ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இது என்னப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுக்குற அப்படி ரொம்ப பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருந்தது. உங்களுடைய பார்வை என்ன?
சீமானை பொறுத்தவரையிலும் தனக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் இதெல்லாம் வெளியில காட்டிக்கிடாம அதை கொஞ்சம் பாலிஷ்டா சொல்லக்கூடியவர் தான், பேசிடக்கூடியவர் தான். என்ன கேள்விகளா இருந்தாலும் அது அவருக்கு அவருடைய நிலைப்பாடு என்னவோ அதை வந்து விளக்கி அதை சரிங்கிற மாதிரி பேசுகிற ஆள் தான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவரால் முடிந்த அளவுக்கு மேட்ச் பண்ணி பேசிட்டாரு. பட் ஒரு தொய்வு அவர் முகத்தில் தெரிகிறது, அவரையும் அறியாமல்.
ரொம்ப சோர்ந்துல இருக்கு.
ஏன் அப்படின்னா நீங்க சொன்ன மாதிரி மற்ற கட்சிகள் எல்லாம் தன்னுடைய வேலைகளை, தேர்தல் வேலைகளை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி உற்சாகமாக பேக்கெல்லாம் போட்டுட்டு எல்லாத்தையும் கிளம்புங்க, ரெடியாகும் ரெடியாகும்னு கிளம்புறதுக்கு, அதாவது ஒரு திருவிழாவுக்கு அல்லது ஒரு பயணத்துக்கு ரெடி ஆகுறது மாதிரி தயாராகிட்டார்.
ஆமா, ஏய் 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 ஏய்னு
பட் டிக்கெட் எடுக்கல,
டிக்கெட் புக்கிங் பண்ணல, ரயில்வே ஸ்டேஷன்ல போய் உட்காந்துட்டாங்க எல்லாரும்.
டிக்கெட் புக்கிங்கே பண்ணல. அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுல அங்க கோட்டை விட்டுட்டாங்க. அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த டிக்கெட்டு, ட்ரெயின் டிக்கெட் அந்த விஷயத்தை ஏன் நம்ம வந்து அடையாளப்படுத்துறோம் அப்படின்னா, ஒரு டைமிங் இருக்கு. அந்த டைமிங்ல அவங்க குறிப்பிட்ட நேரத்துக்குள் ஆரம்பித்து நேரத்துக்குள் முடித்து விடுவார்கள்.
ரிசர்வேஷன் டிக்கெட் அப்படித்தான்.
ரிசர்வேஷனே அதுதான்.
இங்க இருந்து சென்னைக்கு, சென்னையில இருந்து நெல்லைக்கு போகணும் அப்படின்னு சொன்னா நெல்லை எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு ட்ரெயினை முடிவு பண்ணி அதுல நீங்க வந்து டிக்கெட் புக் பண்ணணும்.
ஆமா, தென் மாவட்டங்களை சேர்ந்தவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த விஷயங்கள். ஏன்னா சென்னையிலே உள்ளவங்களுக்கு கூட அது தெரியாது. வருஷத்துக்கு ஒரு 3 முறையாவது போயிட்டு வர்றவங்களுக்கு பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் வந்து 2 மாசத்துக்கு முன்னாடி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகி ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்துல எல்லாம் முடிஞ்சிடும். நீங்க 4 பேர் 5 பேர்லாம் போறதா இருந்தா சிக்கல், ஒரே நாள் முடிஞ்சிடும்.
ஒரே நாள்ல முடிஞ்சிடும்.
ட்ரெயின் டிக்கெட்டுக்கே இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஒரு ஊருக்கு போறதுக்கு ஒரு தேர்தலை சந்திக்க போகிறோம், அப்ப எவ்வளவு ஆயத்தமாக இருந்திருக்க வேண்டும்.
ஆனா என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அந்த புக்கிங் யார் யாரெல்லாம் பண்றாங்களோ பண்ணட்டும், அப்புறம் மொத்தமா எடுத்து வச்சு யாருக்கு கொடுக்கலாம்னு முடிவு பண்றதுல நீதி, இது நீதியற்ற செயல்னு சொல்றாரு.
அதாவது நான் வந்து டிக்கெட் எடுக்க தவறிட்டேன், நான் டைம் மிஸ் பண்ணிட்டேன், நான் குறிப்பிட்ட டைம் விண்டோ ஓப்பன் ஆகிற டைமை நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் நான் எது தர்மம் நீதின்னு நான் வந்து ரயில்வே துறைக்கு நான் என்ன சொல்றேன் தெரியுமா, நீங்க வந்து இது செய்வது தவறு.
நான் ரெகுலரா இந்த சின்னத்தை பயன்படுத்துறேன்னு சொல்றாரு.
அதுக்கு அது மறுபடியும் சொல்றேன், நான் ரெகுலரா பொதிகை எக்ஸ்பிரஸ்ல தான் போய்கிட்டு இருக்கிறேன். அதனால எனக்கு ஜன்னல் ஓர சீட்டு எனக்கு ரிசர்வா இருக்கணும், நீங்க வந்து தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்றாப்புல. இது எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை, ஒரு பேசிக் அடிப்படை, இது ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போ நான் அந்த டிராவல் விவகாரத்துல நமக்கு தெரியும் ஒரு விஷயம் புக் பண்ணலங்கிறது. ஆனா ஒய்ஃபு குழந்தைங்களுக்கு அது தெரியாம கூட அப்படியே இருந்திருக்கும்.
நம்பி வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துட்டு இருப்பாங்க.
அவங்க வந்து இன்னைக்கு ஊருக்கு போக போறோம் அப்படின்னு இவங்க ஒரு திருவிழா மாதிரி. இன்னும் சொல்ல போனா சாதாரண நபர்களை விட இந்த நாம் தமிழர் தம்பிகளுக்கு ஏதோ ஒரு உலகத்தையே சாதித்து வீழ்த்த போகக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறப்போருக்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். உலகத்துல எல்லாமே செய்யறதுமே தப்பு, நாங்கள் செய்வது மட்டுமே சரி அப்படிங்கிற ஒரு புனிதத்தன்மையிலிருந்து நீங்க அவங்களுடைய உணர்வு வரும். நீங்க அதனாலதான் அவர் வந்து எல்லா கட்சியும் சாக்கடை, அதுல ரொம்ப ஒரு மோசமான வார்த்தையை சொல்றாரு இந்த தந்தி டிவியில. அண்ணன் வந்து எல்லாரையும் மாதிரி பீத்திங்கிற பண்ணி இல்லைன்னு சொல்றாரு. சொல்லிட்டு அடுத்த 2 வார்த்தை கழிச்சு சொல்றாரு, உங்களை வந்து அதிமுகல கூப்பிட்டாங்களாமே, உங்களை கூப்பிட்டாங்க, உங்களை எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயா எடப்பாடி பழனிசாமி நல்ல மனிதர், நிறைய நல்ல மனிதர்கள் நமக்கு ஒவ்வொரு கட்சியிலையும் நமக்கு பழக்கத்துல தான் இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடிதான் பீத்திங்கிற பண்ணின்னு சொன்ன எப்படி அப்படி? அதான் பாருங்களேன், அதாவது இந்த முரண்பாடு இப்படி நம்ம பேசுறோம். இதுவரை அரசியல் செய்கிற எல்லோரையும் இப்படி ஒரே அசிங்கப்படுத்திட்டு நான் மட்டும் புனிதத்திலையும் புனிதம்னு பேசுவது இருக்கு இல்லையா? முதல்ல அரசியல் சாக்கடை, அரசியலில் கிடப்பவர்கள் பண்ணி, இந்த மாதிரியான அந்த டேம்ல எங்க இருந்து வருது அப்படின்னா அந்த பிராமணிக்கல் பியூரோக்ரஸில இருந்து தான் வருது.
அது பசு பன்றி அப்படி
அவர்களுக்கு தான் அந்த இழிவு அசிங்கம்லாம் இருக்குது. அவர்கள் அந்த அரசியலிருந்து வெளியில போனதுக்கு அப்புறம் பிராமணர்கள் பார்ப்பனர்கள் வைத்தது என்ன அப்படின்னா, இது அரசியல் சாக்கடை. அதாவது பார்ப்பனர் அல்லாத மக்களினுடைய அரசியல் எப்போ மேலெழுந்து வருகிறதோ அப்போ அது சாக்கடை ஆயிடுச்சு. அப்போ உங்களை பண்ணி அப்படின்னு அவன், அதாவது அது சாக்கடைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அரசியல்வாதிகள் பண்ணின்னு அர்த்தம். இப்ப நீ அதை என்ன பண்ற, வேற விதமா சொல்ற, நான் மலம் தின்கிற பண்ணி கிடையாது அப்படின்னு சொல்ற. இப்படி சொல்வதன் மூலமாக உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான மற்ற கட்சிக்காரர்கள் யாருன்னு தெரியல, உங்களுக்கு நீங்க தான் ஐயா எடப்பாடி அவர்கள் அப்படின்னு மேன்மை தங்கி அப்படிலாம் சொல்றீங்க.
டிடிவியோட நல்ல பழக்கம் உண்டு, பொன்னாரோட நல்ல பழக்கம் உண்டு, தமிழிசையோட நல்ல பழக்கம் உண்டு.
இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி எல்லாரையும் அழுக்கு அசிங்கம் எல்லோரும் கேவலமானவர்கள் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு நாங்கள் ஒரு புனித பயணத்துக்கு ஒரு உன்னதமான இலக்கை நோக்கி போகிறோம்ங்கிற நினைப்பில் இருக்கிற தம்பிகளுக்கு பேர் ஏமாற்றத்தை, இன்னும் சொல்ல போனா நீங்க ஒரு அசட்டையான செயல், உங்களுடைய அசட்டுத்தனத்தால் மொத்த கேம்ல உள்ள முக்கியமான பகுதியை கோட்டை விட்டு விட்டீர்கள்.
நான் வந்து சின்னம் இல்லைன்னா கூட நான் போய் தான் ஆவேன், எது சின்னமாக கொடுக்குறாங்களோ நான் அதை வேலை செஞ்சு தான் ஆவேன். ஆனால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம், சந்திரசூட் வந்து சொல்லியிருக்கிறாரு, கூப்பிட்டு விசாரிக்கிறாரு, வந்து தேர்தல் கமிஷன் வந்து இது பதில் சொல்லணும், இத்தனை நாளும் அவர் பயன்படுத்தியிருக்கிறாருல்ல, அதை ஏன் நீங்கள் கொடுத்தீங்கன்னு கேட்குறாரு, நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, அது ஒரு ப்ராசஸ். அதற்காக தேர்தல் பணியை மொத்தமாக நிறுத்தி வைப்பது சரியா?
இதெல்லாம் வெளியில அவர் சொல்றது, அதாவது சந்திரசூட் இதை சொல்லியிருக்கிறார், அதை சொல்லியிருக்கார். அதுக்கு முன்னாடி டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, உங்களுக்கு இந்த சின்ன சரிப்பட்டு வரல, ரொம்ப காலமா வச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ராசியில விட்டு தொலைங்க அப்படின்னு சொல்றாப்புல சொல்லியிருக்காங்க. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, நான் உங்ககிட்ட வந்து நீதி கேட்டு வந்தேனே தவிர ஜாதகம் கேட்டு வரல அப்படின்னு. உண்மையிலேயே அந்த நீதிபதிகள் ஹியூமரஸா தம்பி போங்க அப்படின்னு எப்படி வந்து அசோகவர்த்தினி வந்து அண்ணன் அண்ணன்னு பாலிஸ்டா சொல்லுதோ அதே மாதிரி அவர் பாலிஸ்டா சொல்லி அனுப்பியிருக்காங்க. போடா அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா சின்னம் கிடையாது போடா அப்படின்னு, ஹிந்தி தெரியாது போடாங்க மாதிரி சின்னம் கிடையாது போடான்னு சொல்லியிருக்கணும்.
சின்னம் கிடையாது போ.
அதுதான் பதில். அப்படி சொல்வதற்கு பதிலாக நாகரிகமா மாற்றி சொல்லியிருக்காங்க. நீ இங்க வந்து உட்கார்ந்துட்டு எங்களுக்கு என்ன சொல்றீங்க நீங்க, நான் வந்து ஜாதகம் கேட்டு போல நீதி கேட்டு போனேன் அப்படின்னு. நீதி நீங்கள் செய்த குற்றத்துக்கு அவர்கள் என்ன நீதி சொல்ல முடியும்? நீங்கள் தாமதமா போனதுக்கு. சோ இப்போ சந்திரசூட்டை வந்து அவர் வந்து நியாயமா கேட்டிருக்கிறாரு, இவருக்கு ஏன் கொடுக்கவில்லை என்பதை விளக்க வேண்டும். அவங்க ஏற்கனவே விளக்கியாச்சு. இன்னும் சொல்ல போனா தேர்தல் தேதியும் அறிவிச்சாச்சு. இப்ப இவருக்குமே உறுதியாக தெரிந்து விட்டது. வெளி சொல்றதெல்லாம் நமக்கு, வெளியில் நமக்கு கூட கிடையாது. இது அதாவது நான் சரியாக இருக்கிறேன் என்று நம்பிக்கொண்டிருக்கிற அந்த தம்பிகளுக்கு, நீங்க நம்ப மாட்டீங்க, நான் நம்ப மாட்டேன். ஆனா thambigal நம்புவாங்க இல்லையா, அண்ணன் தப்பு பண்ணல, தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணிடுச்சு, அல்லது நீதிமன்றம் தப்பு பண்ணுது, அல்லது ஒட்டுமொத்தமான இந்த பாஜகவும் இருந்து இந்த வேலை சதி வேலையை நாம் தமிழருக்கு எதிராக தீட்டுகிறது அப்படின்னு நம்புவாங்க இல்லையா? அதை நம்ப வைக்கிறதுக்கு தான் இப்படி பேசுறாரே தவிர
வேட்பாளர் வரைக்கும் அறிவிச்சிட்டார். வேட்பாளர் அறிவித்த பிறகு அவர்கள் பெரிய பணக்காரர்கள்லாம் இல்லை, அவங்க ஏதோ ஒரு வகையில முதல் தலைமுறை முன்னேறியவர்களா இருக்கக்கூடும். அவங்க வந்து கையில இருக்கிற காசை போட்டு அவங்க வந்து இந்த போஸ்டர் ஒட்டுறாங்க. அது வந்து கையில சின்னம் எல்லாம் வந்து அவங்களே கட் பண்ற சிலதெல்லாம் செய்யறாங்க. ஆள் வச்சு செய்யாம அவங்களே சின்னத்தை வந்து பிரிண்ட் போட்டு கையால கட் பண்ணி தட்டி எல்லாம் ரெடி பண்ணி இப்போ இவ்வளோ இன்வெஸ்ட் பண்றாங்க இல்லையா? அவங்ககிட்ட இருக்கிற சிறுக சிறுக சேர்த்த காசுகளை வந்து செலவு பண்ண பிறகு இன்னொரு சின்னம் வந்த பிறகு மீண்டும் செலவு பண்ற அவன்கிட்ட காசு இருக்குமா?
ரொம்ப சிக்கலானது. இப்ப அந்த ஆள் என்ன சொன்னாப்புல, நான் வந்து என்னுடைய சின்னத்துக்காக இருக்கவில்லை, என்னுடைய எண்ணத்துக்காக தான் வாக்குன்னா அப்படியே எதுகை மோனியா பேசிட்டாப்புல. இன்னைக்கு நான் வந்து சின்னம் இல்லாமலும் களமாடுவேன். களமாடுறது நீ ஆடுவ, பண்ணுனது நீ தப்பு. அதாவது உங்களுடைய தலைமை நீங்கள் தப்பு பண்ணிவிட்டீர்கள், உங்களுக்கு கீழே இருக்கிறவர்கள் தான் தண்டனை அனுபவிக்க போறாங்க. என்ன அப்படின்னா, இப்ப உள்ள இருந்து வெளியில வந்த சஞ்சீவிநாதன் அந்த விஷயத்தை கரெக்டா காயின் பண்ணிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இந்த சின்னத்தை தான் கொண்டு போய் வச்சிருக்கேன், அண்ணனுடைய எண்ணம் நீங்க கதை என்ன சொன்னாலும் நான் தெரு தெருவா இந்த சின்னத்தை தூக்கிட்டு போயிருக்கிறேன். இத்தனை காலமாக நாங்க விவசாயி தான் எங்களுடைய சின்னம்னு அடையாளப்படுத்தி இருக்கிறோம். 1000 கேலண்டர் அடிச்சு கிட்டத்தட்ட 90,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கேன். 30 ரூபா ரேட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிட்டத்தட்ட 1,00,000 ரூபாய் மேனிக்கு ஒரு ஒரு ஆட்டோ டிரைவரா இருக்கிறவர், ஒரு 2 கார் வச்சு ஓட்டிட்டு இருந்தவர் கொண்டு போய் காசை செலவு பண்றாருன்னா அவருடைய பணம் எவ்வளவு பெரிய முதலீடு அவருக்கு. சீமானுக்கு 1.5-2 லட்ச ரூபாய்க்கு வீடுக்கு வாடகைக்கு இருக்காருங்க. 2.5 லட்ச ரூபாய்க்கு 2.5 லட்ச ரூபாய் இருந்தா பல பேர் வந்து லீஸுக்கு போயிருவாங்க. சின்னதா ஒருத்தர் ரூம் இருந்தா போதும் இந்த வாழ்க்கையை ஓட்டிக்கலான்னு. இவரு ஒரு மாசத்துக்கு 2.5 லட்ச ரூபாய்க்கு வாடகைக்கு இருக்கிறாரு. அந்த வாழ்க்கையினுடைய பிரம்மாண்டத்தை பாருங்க. எனக்கு வீடு இல்லைன்னு காண்பித்துக்கிட்டதுக்காக வாடகைக்கு இருக்கிறாரு. ரொம்ப புரிஞ்சுக்கணும். அவர் வீடு வாங்குறதுக்கெல்லாம் வசதி இல்லாம இல்லை. சோ இப்படி நீங்கள் வந்து ஈஸியா சொல்லிட முடியும். ஆனா அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு கீழே இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவ்வளவு பிரச்சனை. அதனாலதான் இதுல இன்னும் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, உள்ள அப்படி வேலை செய்த நபர்கள் எல்லாம் இன்னைக்கு பெரிய மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். தலைமை கவனமற்று பொறுப்பற்று இந்த விஷயத்தை கைவிட்டு விட்டது.
சஞ்சீவநாதன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா சொல்ற மாதிரி எனக்கு தோணுது. சின்னத்தை கூட காப்பாற்ற முடியல, அப்புறம் எல்லாம் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்றது வந்து ரொம்ப அலட்சியமா எடுத்தறிஞ்சு சொல்ற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, அதாவது சஞ்சீவிநாதனுடைய வார்த்தைகள் இருக்கு இல்லையா, நான் தான் ஏற்கனவே சொன்னேன். நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க, சின்ன சின்ன நபர்களா வெளியில தெரியாம கூட இருக்குது, நிறைய பேர் வந்திருக்காங்க.
நிர்வாகிகள் நிறைய பேர் வெளியே வராங்க.
அதுல வந்தவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்க. இப்ப நீங்க ராஜா அம்மையப்பனை பாத்தீங்கன்னா அவர் வந்து அழுதாரு, அது அவருடைய குணம். அதே மாதிரி தியாகராஜன் பாத்தீங்கன்னா டி நகர் சேர்ந்தவர் வந்து அவர் சிரிச்சுக்கிட்டே அந்த விஷயத்த மெயின்டைன் பண்ணி பேசினாரு. அது எத்தனை வருஷம் இருக்கிறோம், எப்படி பார்க்கிறோங்கிறத பொறுத்து இருக்குது. இவர் 13 வருடங்கள் உள்ளே இருக்கிறார். உணர்வுபூர்வமாகவும் அந்த விஷயத்தை இன்னும் லீட் பண்ணி
டிராவல்ஸ் வச்சிருந்திருக்கிறாரு, 25 வேனு கார் இதெல்லாம் வச்சிருக்கிறாரு, எல்லாமே லாஸ் ஆகி இப்போ மறுபடியும் சொந்த ஊர்ல போய் கட்சி வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாரு.
அவர் சொன்ன ஒரு வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரன் வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டான். இந்த ஈழத்து போரில் வாழ்க்கை இழந்த இளைஞர்களை விட இந்த ஈழத்தை சொல்லி பிழைப்பு நடத்துகிற சீமானால் இந்த நாம் தமிழர் கட்சியால் வாழ்க்கை இழந்தவர்கள் ஏராளம். நீங்க பாருங்க, அங்க எத்தனையோ கொன்று குவிக்கப்பட்ட இளைஞர்கள் இங்க வாழ்க்கை இழந்து போனார்கள். சஞ்சீவிநாதனுக்கு ஒரு வாழ்க்கை இருந்தது. நீங்க வெற்றிக்குமரனுடைய நிலையும் அதுதான். அவர் ஒரு இன்ஜினியர், வீடு கட்டி பலருக்கும் நல்ல ராஜபோகமாக வாழ்ந்திருக்க முடியும், அப்படி இருந்தவர் தான், நல்ல பாப்புலரா. இப்ப போனோம்னா கட்சிக்காரன் நீ பெரிய ஆளு, வாங்கிட்ட நான் வந்து தொழில் பண்ண முடியுமா அப்படிங்கிறாங்க.
பிரச்சனைகள் வரும்.
ஆமா, இன்னொன்னு ஒரு 2008 to 10 இருக்கிற அந்த ஃபீல்டுக்கும் இப்ப இருக்கிற நிலைமை என்ன?
இப்போ டவுனு
அதே தான் நீங்க பாத்தீங்கன்னா ஓலா வருவதற்கு முன்னாடி இண்டிவிஜுவல் கேப் வச்சிருக்கவங்களோட நிலைமை என்ன? இப்ப சாதாரண ஒரு ஆட்டோல தொடங்கி 25 காருக்கு வந்திருப்பாங்க. இப்ப அதை வித்து, அதாவது ஓலா வந்துச்சு, குளோபலைசேஷன் எல்லாம் ரைட்டு, அதை வித்து வீடா கட்டிட்டு ஓரளவுக்கு இருக்கிற வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கலாம். இப்ப அப்படி செய்ய முடியாத, எல்லாத்தையும் வித்து அவன் ஒரு பாக்கெட்ல எல்லாம் போட்டிருக்குது. அவர் பாக்கெட்டுக்கு போனது ஒரு பகுதி, சின்னமா போனது, வால் போஸ்டுக்கு பசையா போனது, கேலண்டரா போனது.
கேலண்டரா போனது.
இப்ப எத்தனை பேருடைய உழைப்பு, எவ்வளோ பேருடைய பணம். அந்த நபர் இன்னொன்னையும் சொல்றாரு, பல பேர் வந்து வெளிநாட்டுல போய் இருக்கிறான், அவன் இந்த ஊரை பெருசாக காதலிக்கிறான், அவன் அப்பா அம்மாவை எப்படி காதலிக்கிறானோ அதே அந்த ஈர்ப்பு. இப்ப வெளியூர்ல இருந்து இங்க பார்க்கும்போது இந்த நாட்டை, இந்த களத்தை நாம் சீர்படுத்த வேணும், அதுக்கு இவர் தான் சரின்னு அவன் யூடியூப்பை மட்டும் தான் பார்த்து அவன் தெரிஞ்சுக்கிறான். உடனே சிவகங்கை பகுதியில நிறைய பேர் இருக்கிறாங்க, திருப்பத்தூர் பகுதியில அத்தனை பேரும் கொள்ள கொள்ளையா பணத்தை அனுப்புறாங்க, தயவு செஞ்சு அனுப்பாதீங்கன்னு அவர் சொல்றப்ப அவர் சொல்லுவது எல்லாமே கள யதார்த்தம்.
ஆனா அந்த பணம் எதுவுமே கிரவுண்டுக்கு வர்றது இல்லை, நாங்க கையில போட்டு தான் செலவு பண்றோம்.
அதுதான், அது ஒரு போன் போட்டே பேசுறாரு. பக்கத்தில் உள்ள தெரிந்தவர்களுக்கு நீங்க யார்கிட்ட வேணாலும் போடுங்கிறார். எந்த களத்தில் கள கட்டமைப்பே இல்லை அப்படிங்கிறாரு. அது ரொம்ப முக்கியமானதும் கூட. நாம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இந்த கட்சி முதலில் வரும்போதே ஒரு கட்டமைப்பை அமைக்க வேண்டும், ஒரு திட்டத்தோடு இயங்க வேண்டும். இந்த கூட்டாட்சி தத்துவம் என்னங்க? கூட்டாட்சினா என்ன? ஒரு குறிப்பிட்ட
கூட்டாட்சி கூட பெரிய வார்த்தை, குறைந்தபட்ச ஜனநாயகம் ஒண்ணு இருக்குல்ல.
ஜனநாயகம். நான் 4 பேரோட சேர்ந்து நிற்பேன், ஒரு சீட்டை ஜெயிப்பேன், அந்த சீட்ல போயிருந்து உட்கார்ந்துக்கிட்டு இந்த மக்களுக்காக நான் பிரதிநிதியை நான் பேசுவேன். அப்புறம் 2 சீட்டாக்க 3 சீட்டாக்க இப்படித்தானே திமுக வந்துச்சு. இன்னும் வேடிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 62 தேர்தலில் திமுகவுல அண்ணாவை தோர்த்து போயிடுறாரு. இவங்க நியமன எம்பியா வந்து அவரை தூக்கி கொண்டு போய் வைக்கிறாங்க. ஒரே ஒரு பிரதிநிதியாக நான் I am belongs to Dravidian ஸ்டாக்னு சொல்றாரு இவரு. ஆனா seeman என்ன சொல்றாரு தெரியுமா? நான் இந்த மண்ணுக்கான அரசியலை இந்த மக்களுக்காக செய்ய போகிறேன், அதனால நான் இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. அதாவது எம்பி ஆக மாட்டாராம், டைரக்டா சிஎம் தான் ஆவாராம். யுகத்தையே புரட்டி போட்ட ஒரு Congress என்கிற பேர் இயக்கத்தை அடிச்சு நொறுக்குன்னா அண்ணா தோற்று தம்பிகளின் உதவியால் போய் அங்க போய் உட்கார்ந்துகிட்டு தென்னிந்தியாவின் பிரச்சனைகள் என்ன, தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் என்னன்னு அவரு பேசினார். இன்றைக்கு வரையிலையும் மாநில சுயாட்சி பற்றி விளக்கங்கள் எல்லாம் அவர் வகுத்து கொடுத்ததுதான். இப்போ நீங்க சூத்திரங்கள் மாதிரி பித்தாகரஸ் தியரம் மாதிரி அவர் சொல்லி கொடுத்து போனதான் இன்னைக்கு நம்ம தியரமா பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட தலைமையே அவர் இங்க இருந்து அங்க போய் தான் வேலை செய்யறாரு. அப்ப எம்பி ஆனா வந்து வேலை செய்ய முடியாதுங்கிறதுல எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான பேச்சு. அப்ப மொத்தத்தில் என்னன்னா, ஒரு எம்பி ஆகணும், ஒரு எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற இலக்கெல்லாம் இந்த கட்சிக்கு கிடையாது அப்படின்னு நாம முதல்ல சொன்னோம். இவருடைய இலக்கு ஓட்டுக்களை பிரிப்பது, இதன் மூலமாக எதிர்த்தரப்பிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொள்வது, நான் வந்து ஒரு உயரிய லட்சியத்தை வைத்திருக்கிறேன்னு சொல்லி இளைஞர்களை மண்டை கழுவி கொஞ்சம் திரள் நிதி.
இல்ல, நீங்க திரள் நிதி, இது இந்த எதிர்கட்சிகள்கிட்ட வந்து அங்கங்க வேட்பாளர்கிட்ட பணம் வாங்குறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வருங்க. அதுல பெரிய அமௌண்ட். ஆனா நீங்க கூட்டணிக்கு போனீங்கன்னா கொள்ள கொள்ளையா தருவாங்க. இப்ப சீமான்ட்ட கூட்டணி பேரம் பேசியிருக்கிறாங்க, என்ஐஏ ரெய்டு, இந்த சின்னத்தை வந்து எல்லாமே வந்து கூட்டணிக்காக BJP செய்தது, நாங்க சொல்றது எல்லாமே BJP அப்படின்னு கார்னர் பண்றதுக்கு காரணம் அவங்க வந்து எங்களை கூட்டணிக்கு ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒன்னும் இல்லை, BJP கூட ஒரு கூட்டணி சேர்ந்தாருன்னா சின்னம் வந்துடும்.
அதாவது முதல் பிரச்சனை, இவர் தான் ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னா, BJP இந்த நாட்டுக்கு பிரச்சனை இல்லை, வந்தா பாத்துக்கலாம், நான் பாத்துக்கிடுறேன் அப்படின்னாப்புல, நான் எதிர்கொள்கிறேன்னாப்புல. இன்னைக்கு அவன் எனக்கு கீழே அவரு சொல்லுகிற எல்லா விஷயமுமே வந்து எது நியாயம் அதை சொல்லுங்க.
அவன் எனக்கு கீழே இருக்கான், அவன் எனக்கு கீழே இருக்கான்.
கோர்ட் ஒண்ணு சொல்லலாம், நீங்க என்ன சொல்றீங்க? கோர்ட்டு சொல்றதுதான் அங்க அரங்கேறும். அசோகவர்ஷினியினுடைய பேட்டியிலேயே எது சரின்னு சொல்லுங்க தங்கச்சி, கோர்ட் எதுவும் சொல்லிட்டு போட்டோம், நீங்க சொல்லுங்க. சிஏ விவகாரத்துல சொல்றாரு. இப்படி சொல்கிற நபர் BJP அவ்வளவு அசால்ட்டா பேசினாரு. இன்னைக்கு பிரச்சனை BJP மேல இல்ல, அது ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய தவறு, இந்த குற்றத்தை நீங்க மடைமாற்றுறீங்க. என்ன அப்படின்னா, BJP பண்ணின தவறினால்தான், அதுவும் என்னோட என்மேல் கொடுத்த அழுத்தத்தினால்தான் நான் வந்து இப்படி அவஸ்தைப்படுறேன். இதெல்லாமே எனக்கு தெரிஞ்சு ஒரு முதலாளிகிட்ட சொல்லி இந்த பயில்வான்ட்ட ஒரு 500 ரூபாய் கொடுத்து நான் 2 அடி அடிப்பேன்னு செட் பண்ணி கூட்டுருவாப் இல்லையா, அதே மாதிரி ஒரு செட் பண்ணி செய்யப்பட்ட ஒரு காரியம்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா கூட்டணிக்குன்னு போனீங்கன்னா அவர் ரவீந்திரன் துரைசாமி ஓப்பனா சொல்றார், ஒரு பர்சன்டேஜுக்கு 100 கோடி, ஒரு 7% வச்சிருக்கிறார், 700 கோடி. இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்டு விலை இது அப்படின்னாலும் கூட இன்னைக்கு BJP வர்சஸ் ஏடிஎம்கேக்குள்ள கூட்டணி அமைக்கிறதுல பெரிய போட்டி இருக்குது. அதுல வந்து 1000 கோடி வரைக்கும் வாங்கலாம், அதை தியாகம் பண்ணிட்டு தனியா நிக்கிறாருன்னு சொல்றாரு.
Very good. இப்போ ரவீந்திரன் துரைசாமி அவருடைய எழுத்துக்கு வார்த்தைகள் எடுத்து அப்படியே எடுத்து அப்படியே தஞ்சாவூர் கல்வெட்டுல பொறிச்சு வைக்கணும். ஏன்னா ரவீந்திரன் துரைசாமி எல்லாம் கால்குலேட் பண்ணி ஊருக்கே வந்து ஸ்ட்ராட்டஜி சொல்ற ஆள் தானே. நான் கேட்கிறேன், இதே ரவீந்திரன் துரைசாமி வாயிலிருந்து பல முறை வந்திருக்கும், ரவீந்திர இந்த சீமானுக்கு விழுகிற ஓட்டுக்கள் என்பது எனக்கு திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு இவர் சொல்லி வைத்திருக்கிற மண்டையை கிழவி வைத்திருக்கிற வாக்குகள் தான். அது நல்லா தெரியும் இந்த ஆளுக்கு. இப்போ சஞ்சீவிநாதனுமே வந்து வெளியில வந்தவொடனே என்ன சொல்றாரு, நான் வந்து ஏற்கனவே திட்டு திட்டுன்னு திட்டி இருக்கிறேன், இவங்ககிட்ட போய் நான் மறுபடியும் எப்படி நிற்பேன் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப பிரச்சனை அது இல்லை, நீ உன்னை திட்ட வச்சு நாங்க வந்து புனிதமானவர்கள், மற்றவர்கள் நான் ஏற்கனவே முதல்ல சொன்னவங்களாங்க, மற்றவர்கள் எல்லாம் சாக்கடைன்னு சொல்லித்தான் நீ வந்து ஒரு பியூர்னு சொல்லியிருக்கிற. சொல்லிட்டு போய் நீ அங்க நின்னா அப்போ நீங்க வச்சிருக்கிற 6% ஏற்கனவே சின்னம் போரிச்சு, இந்த 6% நிக்குமாங்கிற உத்தரவாதம் இல்லை. அந்த வருத்தம் தான் உங்களுடைய தோற்றத்திலும் உங்களுடைய பேச்சிலும் இந்த பேட்டியில தெரியுது. இந்த ரவீந்திரன் துரைசாமி சொல்கிறார்கள ஸ்ட்ராட்டஜி, ஒருத்தர் போய் பேரம் பேசினால் இவ்வளவு கிடைக்கும் அவ்வளவு கிடைக்குங்கிறதுல விஷயம் இல்லை. முதல்ல இதுவரைக்கும் நீங்க என்னவா இந்த கட்சியை அமைத்து கொண்டு வந்திருக்கிறீங்க? இந்த ஓட்டுகளை கொண்டு போய் அடுத்தவர்களுக்கு போடவே முடியாது. வேறு நபர்களோடு கூட்டணி வைக்கிற அளவில் நீங்க வந்து கட்சியை கட்டலைங்க. கூட்டணி அமைக்க போறோம், ஒரு சீட்டை பிடிக்க போறோங்கிற எண்ணத்தோடு செய்யவே இல்லை. நான் அதை முதல்ல சொன்னேன்.
கூட்டணி வச்சாலே கலைஞ்சு போயிடும்.
ஆமா, சின்னம் இல்லாத போது அந்த 6% வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மெழுகுவர்த்தி எல்லாம் 1.5% 2% எடுத்துக்கிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். சோ மறுபடியும் அந்த 1.5க்கோ 1க்கோ போவோம். நான் வந்து மற்ற திராவிட கட்சிகளோட அல்லது பிற கட்சிகளோட போய் நிக்கிறேன்னு சேர்ந்தா நீ இதுவரைக்கும் என்னென்ன பேசுன அதெல்லாம் காணாம போயிருமே. அப்போ அந்த புனிதத்தை நம்புகிற சில கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த ஓட்டு கட்சி அரசியலில் கள யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாத கூட்டம். நியாயமா சொல்றதா இருந்தா அவர்கள் என்ன பண்ணுவாங்க, விரக்தியில அண்ணனுக்கு போட மாட்டாங்க. இப்போ சஞ்சீவிநாதன் வெளியில வந்துட்டு என்ன பண்றாரு, சமதர்ம naam tamilar katchi அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறேன்.
நம்ம அவங்கள குறை சொல்றதுக்கு இல்லை, அவர்கள் எதை நம்பி வந்தார்களோ அந்த நம்பிக்கையில அவங்க இருக்கிறாங்க. ஆனா சீமான்ட்டு தான் இந்த பேட்டியில பார்க்கும்போது ரொம்ப முன்னாடிலாம் எல்லாரும் எடுத்தெறிஞ்சு பேசுவாரு. இப்ப கேள்வி கேட்கறாங்க, சரத்குமார் பத்தி சொல்லுங்க அண்ணா, அண்ணன் சரத்குமார் அவருக்கு ஒரு நியாயம் வச்சிருப்பாரு, அதை விமர்சனம் பண்ண மாட்டேன்றார். BJP கூட போய் சேர்ந்துருக்கிறாங்களே அப்படின்னு நீங்க வந்து மனித குலத்திற்கே எதிரான கட்சின்னு வரையறுத்திருக்கிறீங்க இல்லையா, அதை ஏன் விமர்சிக்க மாட்டேன்றாரு?
அண்ணன் சரத்குமார் மனித குலத்துக்கு விரோதமான சொல்ல வேண்டியதானே, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
கமலஹாசன் DMK கூட போயிருக்கிறாரு, அவர் அதையும் வந்து திமுகவை விமர்சிச்சு வந்திருக்கிறாரு, அதையும் ஒரு விமர்சிக்கலாம்ல. BJP கூட போயிருக்கிறதையும் விமர்சிக்க முடியல, திமுக கூடயும் போய் போறதை விமர்சிக்க முடியறது இல்ல. ஏன் இந்த அளவுக்கு சோர்வு?
ஒவ்வொருத்தரும் தேர்தலில் போட்டியிட்டு அப்புறம் தான் தோக்கணும். அண்ணனை பொறுத்தவரையிலும் தேர்தலுக்கு முன்னாடியே மிகப்பெரிய தோல்வியை அவர் சந்தித்து விட்டார்.
இப்ப தோல்விக்கு தயார்படுத்துறாரு கட்சிக்காரர்களை. BJP னால நம்ம தோத்துட்டோம், திமுக சதி பண்ணதுனால நம்ம தோத்துட்டோம், தெலுங்கர்கள் கன்னடர்கள் சதி பண்ணதுனால தோத்துட்டோம், இப்படி தயார்படுத்துறாரா?
ஒண்ணு, அது ஏற்கனவே அவர் அதாவது முதல்ல போட்டியிடுவதிலேயே தோல்வி அடைந்து விட்டார். இன்னொன்று, நாங்க ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த பாஜக என்பது ஒரு மோசமான விஷச்செடி, அது ஒரு மோசமான அரசியல் சித்தாந்தம் கொண்டது, அது யாரை வேண்டுமானாலும் அழிக்கக்கூடியது, இந்த மக்களுக்கு ஒட்டுமொத்த விரோதமானது நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். நாங்க பாத்துக்கிடுவோம், அது வந்தா பாத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா பேசுனீங்க.
நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், அப்படியே எட்டி யோசிச்சிருவேன், தள்ளிடுவேன்.
எட்டி வந்துச்சேன். இன்னைக்கு நான் ஒருவன் தான் வந்து எதிரி அப்படிங்கிற மாதிரி நீங்க அதை முன்னிறுத்துறீங்க. அப்படி கிடையாது. நான் சொல்ற ஸ்டெர்லைட் ஆலை விவகாரத்திலிருந்து மக்கள் தொடர்ந்து போராட்டங்களை, எத்தனையோ போராட்டங்களை ஒன்றிய அரசுக்கு எதிராக நிகழ்த்திக்கிட்டே தான் இருக்காங்க. இன்னைக்கு வந்து அப்போ மக்களுக்கு உளவியலா ஒரு வெறுப்புணர்ச்சியும் இருக்குது. இன்னைக்கு பெட்ரோல் டீசல் விரை உயர்வு என்ன, எல்லா விஷயங்களிலும் நாம் ஒன்றியத்தை எதிர்த்து போராடி இருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா நான் மட்டும்தான் போராடுறேன் அப்படின்னு சொல்வது இருக்குல்ல, அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், இதே வேதாந்தா விஷயத்துல மற்ற அமைப்புகள்லாம் வந்து ஒழுங்கா போயிட்டு இது பண்ணி உள்ள ஜெயில போய் அடைபட்டு கிடந்த நேரத்தில் இவருடைய கட்சியை சேர்ந்த விஎன்ஆர்எஸ் போய் பார்க்க கூட இல்லை. நான் எனக்கும் என்னுடைய கட்சிக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு வந்த நபர்.
2021 தேர்தலை அவர்கள் எதிர்கொள்ளும் போது நீங்க சொன்ன மாதிரிதான், அப்படி ஒரு திருவிழாவுக்கு போல வந்தாங்க, செலிப்ரேட் பண்ணாங்க, அப்புறம் அப்செட் ஆனாங்க. election முடிஞ்சோடனே ரொம்ப அப்செட். அவங்க பெருசா இதை ஒரு 20% 15% எதிர்பார்த்துருப்பாங்க போல இருக்கு. டோட்டலா அப்செட். 17 7ன்றது நீங்க பெருசா தெரியுது, ஆனா அவங்களுக்கு ஆட்சிக்கு வரப்போறோம், எதிர்கட்சியா வரப்போறோம்லாம் நினைச்சாங்க. ஆனா இந்த முறை மொத்தமாவே அப்செட்.
இவருடைய குடும்ப பாலிடிக்ஸ் இது வரைக்கும், அதாவது இவர் சொன்ன எல்லா தளங்களையும் அவர் உடைச்சிக்கிட்டே வர்றாரு.
எதெல்லாம் வந்து பிற கட்சிகளுக்கு இல்லாதது தனக்கு இருக்கிறதா இவர் சொன்னாரோ அது எல்லாத்தையும் இவர் உடைச்சிட்டே வர்றாரு. அதுல குறிப்பா வந்து வாரிசு அரசியல் கூடாதுன்னு சொன்னாரு, வாரிசு அரசியலை அமல்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. அது உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்து விட்டது. அது ரொம்ப பெரிய கலகலப்பு ஏற்படுத்துச்சு.
பொதுக்குழுல ஏமாத்திட்டாங்க அப்படின்றது அவங்களை எல்லாரும் காயத்தை ஏற்படுத்திருக்கு. எவ்வளவு நம்பின உன்ன, நீ என்கிட்ட வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டியே கூப்பிட்டு வச்சு அப்படின்றதெல்லாம் பெரிய அவமானம் தான் இல்லையா?
சோ kayalvizhiயின் கைகளில் வந்து அந்த கட்சி போய் சேருகிறது அப்படிங்கிறது தெரிந்திருக்கு. இன்னொரு விஷயம் அதை நம்ம பார்க்கணும் என்னன்னா, வெளியில எவ்வளவுதான் இவர்கள் வந்து இது பேசினாலும் kayalvizhiயை உள்ளூர் இருக்கிற thambigal வந்து ஒரு தமிழ் பண்ணா பாக்குறது இல்லை. நமக்கு அந்த மாறுபட்ட கருத்து கண்ணோட்டம் கிடையாது. ஆனா அவர்கள் அவங்க தான் வெளியில சொன்னாங்க. இது வரைக்கும் நாம வந்து தெலுங்கு தெலுங்கு தெலுங்குன்னு அதை எதிர்த்து ஒரு மூத்திர டெஸ்ட், இந்த டெஸ்ட் எல்லாம் ஊருக்கெல்லாம் நம்ம எடுத்தோம்.
கடைசியில கட்சியை வந்து தெலுங்கட்சி கையில
அந்நியாருக்கு நமக்கு கட்சிக்குள்ள நமக்கு தெரியாதா? அதுதான் இவர்களுக்கு பெரிய நெருடல்.
தெலுங்க தெலுங்கட்சி தெலுங்க தெலுங்கட்சின்னு ஊரெல்லாம் பேசுனாங்க. இப்ப கடைசியில kayalvizhi கட்சி கைக்கு கட்சி போக போகுது அப்படின்னு உடனே நீங்க ஏன் பதட்டமாகணும்?
இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து நான் தம்பிகளுக்கோ அல்லது சங்கிகளுக்கோ சொல்றது இல்ல, ஒட்டுமொத்தமா சொல்றேன். விவரமானவர்கள், இந்த மக்களை மண்டையை கழுவுறவர்கள், பிற மக்களை அந்நியர்கள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட செக்டாரை அந்நியப்படுத்தி காட்டுவதன் மூலமாகத்தான் தங்களுடைய லாபத்தை ஈட்டுகிறார்கள். அது வந்து மதவாதமா இருந்தாலும் சரி, இவர் பேசுகிற இனவாதமா இருந்தாலும் சரி.
நாம் தமிழர்ல உயர் மட்டத்துல உள்ளவங்க எல்லாரும் அந்நிய அந்நியன் தான் பாசமா தான் இருக்கிறாங்க. அவங்க உள்ள வர்றதை பத்தி உங்களுக்கு எந்த அதிருப்தியும் இல்லை. வெளியே போனவங்களை தாண்டி இருக்கிறவங்க யாருக்கும் பெருசா அதிருப்தி இருக்கிற மாதிரி தெரியல. ஆனா கீழ் மட்டத்துல ஒரு பெரிய அதிருப்தி உருவாயிருக்குது.
இவர்களுக்கு சின்னம் பறிபோனதுங்கிறதுலயே கலகலத்து போச்சு. நாம அவ்வளவு நாளும் கொண்டு போய் சேர்த்த சின்னம் இல்லாம போச்சு. இனிமே நான் எதை கொண்டு போய் வைத்து நான் ஓட்டு கேட்பேன்? அதனால பெரிய லாஸ், மிகப்பெரிய தோல்வியை நாம் சந்திக்க போகிறோம். அது முன்கூட்டியே உறுதியாகிவிட்டது. தோல்வின்னா ஏற்கனவே டெபாசிட் போய் தோக்குறது, 2 வாக்கு எடுக்கிறது, 200 வாக்கு எடுக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு புதுசுலாம் கிடையாது. ஆனா ஏற்கனவே ஒரு காட்டி வச்சிருக்கிற நம்பர் இருக்குல்ல, 6.5%.
இல்ல அதுலயே கூட ஒரு பெரிய தப்பை வந்து மறுபடியும் சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து 7% ஓட்டு வாங்குறது சட்டமன்ற தேர்தலில். அதுக்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் இவங்க வந்து பெரிய அளவுல ஓட்டுகளை இழந்துட்டாங்க. அவங்க ஒரு 6 வார்டு மட்டும் ஜெயிச்சாங்க. அது அப்பவே அவங்க லாஸ் ஆயிட்டாங்க. இப்போ அந்த அந்த நேரத்துல கட்சிக்கு வந்தவங்களும் நிறைய பேர் போயிட்டாங்க. இப்போ திண்டுக்கல்ல மொத்தமா கலைஞ்சு திமுக போயிட்டாங்க. அப்ப அதெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கறது?
13 வருடங்கள் நான் இந்த கட்சியில பயணிச்சிருக்கிறேன். இப்படி அது வந்து ஒரு குடும்ப கட்சியாக மறுபடியும் போய் சேருகிறது அப்படிங்கிறதுல இருக்கிற விரக்தி, இப்படிப்பட்ட பல விரக்திகளும் சேர்ந்து கூடுதலாக சின்னம் பறிபோனது. அதற்கு இவர்கள் அதையும் கூட நேர்மையாக ஒத்துக்கொள்வதற்கு ஒரு திராணி இல்லாமல், நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த பிரச்சனையை நாம வந்து எதிர்கொள்வோம், நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்வதற்கு இல்லாம, நான் வந்து வரும்போதே என்ன சின்னத்தோடயா வந்தேன் அப்படி இப்படின்னு அடாவடி பேசுவதில் தான் காட்டினாரே கவனத்தை தவிர கட்சியை கவனிக்க மறந்து விட்டார். அதை முக்கியமா வந்து சஞ்சீவிநாதன் வந்து கோட் பண்ணாரு. நீங்க வந்து மழை நேரத்துல நான் வந்து நிவாரணப் பொருட்கள் கொடுப்பதில் என்னுடைய கவனத்தை விட்டுட்டேன் அப்படிங்கிறீங்க. அந்த நேரத்துல திரள்நிதி வேணும்டா அப்படின்னு கூட இருக்கிற பையன்கிட்ட கேட்கறதுக்கு நீங்க தயங்கல, அங்க நின்று மேடையில் கேட்பதற்கு தயங்கல, அதெல்லாம் உங்களுக்கு மறக்கல. இது எவ்வளவு முக்கியம், இதை நீங்க வந்து எப்படி மறப்பீங்க?
ஒரு நபரை அனுப்பி ஒரு அப்ளிகேஷன் கொடுத்திருந்தா முடிஞ்சிருக்கும்.
நீங்க வந்து கட்சியை கை கொள்கிறீர்கள் அப்படிங்கிறது நான் சொல்லலை. நான் வெளியில இருந்துகிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லுகிற நான் ஒன்றும் நம்ம வந்து ரவீந்திரன் துரைசாமி மாதிரி பூசி முழுவதில் உள்ளிருந்து பாதிக்கப்பட்டு வந்த நபர் சொன்னது, அதிலிருந்து நான் புரிந்து கொள்வது இதுதான் அப்படின்னு பாக்குறேன்.
நாம் தமிழர்களின் கட்சியின் எதிர்காலம் அப்படிங்கிறது நாளைக்கு அந்த தீர்ப்புல தெரிஞ்சிடும், எந்த சின்னம் கிடைக்குமா வேற சின்னமா அப்படின்றது. அதன் பிறகாவது அவங்க வந்து ஆக்டிவா வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான் தம்பிகளுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய விமர்சனங்களையும் கருத்துக்களையும் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் பரிசீலிக்கட்டும், குறிப்பாக தம்பிகள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.